என்கிட்ட பேச விருப்பம் இல்லையா? அவங்ககிட்ட தான் பேச விருப்பம் இல்லையா? ஏன் என்னாச்சுண்ணா? கரும்பு கோழி கூட்டினாருவா?
ஏய்.
உனக்கு கரும்பு கோழி கூட்டினா சொல்றாரா?
என்ன கூட தெரியாம சொன்னதில்லை அவரு.
ஆ.
செம்ம அழகா இருக்கன்னாரு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த காசு கொஞ்சம் குடுறா.
என்ன காசு? அதான் ஆஃபரா?
இந்த நான் சொல்றேன் இரு. இந்த வச்சுக்காத.
பெட்ரோலுக்கா?
வச்சுக்க.
போடு போடு மச்சி.
அவ்வளோதான்.
நம்பர் ஒன்று சொல்றேன்.
சரியா, எனக்கு ஒரு 500 ரூபா இருந்தா கொடுண்ணா.
உனக்கு இவனு முடிஞ்சதுக்கு அப்புறம்.
ஆளுக்கு 250 ரூபா.
ஆளுக்கு 250 ரூபா எடுத்துங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
அது உனக்கு கொடுக்க சொன்னாரு.
இவன் தான் அழகே. ஆமா.
உன் விருப்பம், நீ பிரிச்சு கொடுத்தாலும் கொடுத்துரு.
யார் யார் கொடுக்க சொன்னா?
அழகுண்ணா மச்சி.
நான் சொல்றேன் இரு. அந்த அண்ணன் பேர் சோமு. என்ன பண்ற, நான் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அவர் எங்க வர சொல்றாங்க போய் வந்துடுறாங்க.
சரி பரவாயில்லடா, தெய்வம்டா. ஒரு 500 ரூபா குத்துக்கிறாரா பைத்தியம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எத்து போனடா.
நம்பர் சொல்லலாம்.
ம்.
தெய்வம்டா, ஒரு 500 ரூபா குத்துக்கிறாரு நீ செலவுக்கு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
மச்சான், இந்த லிங்க் போகுது. 250 ரூபா கேட்டார்ல, பேச வரேன் நானு. ஹலோ.
ஆ ஹலோ அண்ணா, அந்த சந்தோஷ் அண்ணா ஃபோன் நம்பர் கொடுத்தாரு. ஆ ஆ ஆ நான் சந்தியாவோட ஃப்ரெண்டு பேசுகிறேண்ணா. என்கிட்ட பேச விருப்பம் இல்லையா? அவங்ககிட்ட தான் பேச விருப்பம் இல்லையா? ஏன் என்னாச்சுண்ணா? கரும்பு கோழி கூட்டினாருவா?
ஏய்.
உனக்கு கரும்பு கோழி கூட்டினா சொல்கிறாரா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.